கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்தி வரவேற்கிறேன். உங்க ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் நிறைய போராட்டங்கள், நிறைய பிரச்சனைகள், கண்ணீர்கள், கவலைகள், வேதனைகள், துன்பங்கள் இப்படி அடிக்கடி வந்து கொண்டே இருக்குதா? இதுல உங்களுக்கு விடுதலையாக முடியாம இருக்குதா? நாங்கள் எங்க போனாலும் பிரச்சனையாவே இருக்குது, போராட்டமாகவே இருக்குது, தடைகளாகவே இருக்குது. இதுல எங்களுக்கு ஒரு நிம்மதி இருக்காதா? ஒரு விடுதலை இல்லையா? எங்களுக்கு இதுவே வாழ்க்கையா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் எத்தனையோ பேர் வந்து கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறீங்க. கவலைப்படாதீங்க. உங்களை பார்த்து தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றார். மத்தேயு 11வது அதிகாரம் 28வது வசனத்துல, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். ஆமேன். ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றார், நீங்க என்ன கவலையில, என்ன கஷ்டத்துல, என்ன போராட்டத்துல இருந்தாலும் ஆண்டவருடைய பாதத்துல நீங்க போவீங்களாக இருந்தால் நிச்சயமா ஆண்டவர் உங்களுக்கு ஒரு இளைப்பாறுதலை தருவார். உங்களுடைய கவலைகள், கண்ணீர்கள், வேதனைகள், போராட்டங்கள், இதுக்கு எல்லாத்துக்குமே ஆண்டவர் முடிவு தருவார் உங்களுக்கு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரணத்தையே ஜெயித்தவர். நமக்காக, நம்மளோட பாவங்கள் சாபங்களுக்காக அவ்வளவு பெரிய பாரமான சிலுவையை சுமந்து அந்த 3 ஆணியால அவருக்கு அடிக்கப்பட்டு அதனால ரத்தம் சிந்தி நம்மளோட பாவங்கள் சாபங்கள் எல்லாம் அவரோட அந்த பரிசுத்தமான ரத்தம், அசுத்தமானது இல்லை, நம்மளை போல இல்லை, சுத்தமான ஒரு கரை இல்லாதது பரிசுத்தமான அந்த இரத்தத்தினால நம்மளுடைய பாவங்கள் சாபங்கள் எல்லாம் கழுவி நம்மளையும் ஒரு பரிசுத்தமா ஒரு மனுஷனா மாற்றி நமக்காக மரித்தாரே அந்த இயேசு. அவர் சொல்றார், என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருகிறேன், நான் உங்களை விடுதலை ஆக்குறேன், நான் உங்களுக்கு ஒரு சமாதானத்தை தாரேன், ஒரு சந்தோஷத்தை தாரேன், ஒரு நிம்மதியை தாரேன் அப்படின்னு சொல்லி நீங்க விசுவாசிக்கிறீங்களா? நீங்க விசுவாசித்தீங்களா இருந்தால் நிச்சயமா ஆண்டவருடைய மகிமையை காண்பீங்க. அதான் சொல்லப்படுகிறது யோவான் 11வது அதிகாரம் 40வது வசனம், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று சொல்லி. நிச்சயமா நீங்க விசுவாசிக்கீங்களாக இருந்தால் நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மிகப்பெரிய அற்புதங்கள், நன்மைகள் எல்லாமே செய்வார், உங்களை விடுதலையாக்குவார். என்ன பிரச்சனையில, என்ன கஷ்டத்தில், என்ன போராட்டத்தில் இருக்கிறீங்களோ நிச்சயமா அதுக்கு ஒரு முடிவு, ஒரு விடுதலை உண்டு. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.